Welcome to Haya Hijab. Last time நம்ம போட்ட வீடியோக்கு நம்ம நம்ம எதிர்பார்த்ததை விட நல்ல ரெஸ்பான்ஸ் தந்தீங்க. அதே மாதிரி இந்த வீடியோக்கு நீங்கள் தருவீங்கன்னு நினைக்கிறேன். நான் லாஸ்ட் டைம் நிறைய பிளாக் கேட்டிருந்தீங்க, பிளாக் கஸ்டமர் வந்து கேட்டிருந்தீங்க ஆஃபரில் இருக்கா இல்லையான்னு. அதுக்கு தான் கொண்டு வந்திருக்கேன் ஆஃபர். வேறு நம்ம கடை எங்கே லொக்கேட் ஆகிருக்குன்னா கோட்டமேடு பிகேஜி டிஸ்ட்ரிக்டில் தான் நம்ம கடை லொக்கேட் ஆகிருக்கு. நம்ம வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. இது பாருங்க, எம் சைஸு ஒரு மாஷா ஃபேப்ரிக்கில் உங்களுக்கு ஹேண்ட் ஒர்க்கு வித்து பாடி ஒர்க்லேயும் ஒர்க் வந்திருக்கு. ஒரு அம்பர்லால வந்திருக்கு. பிளாக்லேயே உங்களுக்கு நிதால பீட்ஸ் ஒர்க்கு ஹேண்டில் மட்டும் வந்திருக்கு பாருங்க. நிதால Imported நிதால உங்களுக்கு ரெகுலர் யூஸ் ஃபார்தான்னா எம் சைஸில் ரெகுலர் யூஸ் டெய்லி யூஸ் போட்டுற மாதிரி சிவை ஃபேப்ரிக்கில் ஹீட் அடிக்காத ஃபர்தா. அதே சிவையில் உங்களுக்கு எம்ப்ராய்டரி வித் ஹேண்டில் வந்து ஒயிட் இது கொடுத்துருக்காங்க, பஃப் ஹேண்டும் கொடுத்துருக்காங்க. பாருங்க எவ்வளோ தெளிவாக இருக்கு பாருங்க. அதே சிவை செக்ஸ் ஃபேப்ரிக்கில் உங்களுக்கு ஹேண்ட் ஒர்க்கும் பாடி ஒர்க்கும் கொடுத்துருக்காங்க. பாருங்க ஹேண்ட் ஒர்க்கு எவ்வளோ தெளிவாக இருக்கும் பாருங்க. உங்கள் பாடியும் பாருங்க ஃபுல் ஒர்க் கொடுத்துருக்காங்க. பிளாக்லேயே ஒரு umbrella, cross cut umbrella, full umbrella நிறைய கேட்குறீங்க. ஹேண்ட்லேயும் ஒரு எல்இடி கிறிஸ்டல் கொடுத்துருக்காங்க. பிளாக்லேயே ஒரு not model, கீழே ஷிஃபானில் லேயர் கொடுத்துருக்காங்க. ஹேண்ட் ஃபுல்லாக வந்து கிறிஸ்டல் ஒர்க் உங்களுக்கு. இது பாருங்க Imported ஜூமில் ஒரு ஹேண்ட் ஒர்க்கு. ஹேண்ட் எவ்வளோ தெளிவாக இருக்கு பாருங்க. ஹேண்ட் ஒர்க் கிறிஸ்டலில் கொடுத்துருக்காங்க, பிளாக் கிறிஸ்டலில் பேபி பிங்க் கலரில் வருது. இது பாருங்க எல்இடி ஸ்டோனில் உங்களுக்கு ஹேண்ட்லையும் பாடியிலையும் கொடுத்துருக்காங்க. எல்லாமே உங்களுக்கு செவன் டபுள் நைன் தான். இது பாருங்க ஜூம் ப்ரோ ஃபேப்ரிக்கில் பாடியிலையும் ஹேண்ட்லையும் கொடுத்துருக்காங்க. நிறைய பேர் என்னென்னா ஸ்க்ரீன்ஷாட்டை கொஞ்சம் லேட்டாக அனுப்புதீங்க, அதனால் வந்து பீஸ் தீருது. நீங்கள் வீடியோ பார்த்த உடனே நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் அனுப்புனீங்கன்னா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் எங்களுக்கு. இங்கே பாருங்கள் அம்பர்லால ஒரு பீட்ஸ் ஒர்க் ஹேண்ட்லேயும் வருது, கிராஸ் கட் அம்பர்லா ஒரு மெரூன் கலரில் வருது.
பாருங்க, ஒரு சிவி ஃபேப்ரிக்ல ஸ்டோன் ஒர்க்கு, ஹேண்ட்லேயும் வருது, பாடியிலையும் வருது, வித் ஷாலோடு வருது. இதோட உங்களுக்கு எம் சைஸ் முடிஞ்சு அடுத்த எல் சைஸு. எல் சைஸில் ஃபஸ்ட்டே நம்ம ஒரு கஃப்தான் பார்க்க போகிறோம். பாருங்க, ஒரு ப்ரௌன் கலரில் கஃப்தானு வித் பீட்ஸ் ஒர்க்கில் ரெகுலர் யூஸுக்கெலாம் பெஸ்ட்டாக இருக்கும். ஒரு கொரியன் இதாலே கொரியன் இதால இந்த ரேட்டுக்கெல்லாம் யாரா கொடுக்குறாங்கன்னு நீங்கள் பாருங்கள் மார்க்கெட்டில். செவன் டபுள் நைனுக்கு கொரியன் இதா. ஒரு ருக்ஷாரில் எம்ப்ராய்டரி, நிறைய பேர் எம்ப்ராய்டரி கேட்குறீங்க, அவங்களுக்கு கொண்டு வந்திருக்கோம். நம்ம ஆஃபர்லேயே கொண்டு வந்திருக்கோம். செவன் டபுள் நைன் தான். ஒரு ஜூமில், ஒரு Imported ஜூமில் உங்களுக்கு எம்ப்ராய்டரி ஹேண்ட்லேயும் வந்திருக்கு, பாடியிலையும் வந்திருக்கு. பாருங்க, பீஸ் ரொம்ப தெளிவாக இருக்கு. ஒரு மாஷா ஃபேப்ரிக்ல பாடியிலையும் ஹேண்ட்லேயும் work, crystal work, umbrella umbrella model. ஒரு ஜூமில் ஒரு ஃபுல் பிளைன் மாடல் ஆலியா கட்டில் வருது. பாருங்க, ஃபுல் பிளைன் மாடல் ஜூமில். ஜார்ஜெட்டில் உங்களுக்கு பிரிண்டடு பிரிண்டட் ஜார்ஜெட் டெய்லி யூஸுக்கெல்லாம் பெஸ்ட்டாக இருக்கும். ஒரு ஜூம்லேயே ஒரு embroidery with coat model, attach coat model. ஹேண்ட்லேயே உங்களுக்கு வந்துடுது எம்ப்ராய்டரி, அட்டாச் கோட் மாடலு. பாருங்க, கோட் மாடல்லாம் செவன் டபுள் நைன் யாருங்க கொடுப்பா? இது பாருங்க, ஜூம்லேயே ஒரு ஃப்ளீட் மாடலு, த்ரீ லேயர் ஃப்ளீட்ல வருது. ஹேண்ட்லேயும் ஃபிஷ் ஹேண்ட் வருது. இது பாருங்க, ஜூம்ல எல்லாமே செவன் டபுள் நைன் தான். சிஒயில ஒரு கிறிஸ்டல் ஒர்க்கு, ஸ்டோன் ஒர்க்கு. ஹுராஹிரி மெட்டீரியல்ல ஒரு பிளைன் ஃபர்தா பிளாக்ல ஒரு கோட் மாடலு, போ மாடல். பாருங்க, ஷிஃபான்ல வருது, டபுள் லேயர்ல வருது. பாருங்க, ஒரு பிளாக்லேயே உங்களுக்கு லைன்ஸு, ஹேண்ட்லேயும் வருது ஒர்க்கு, பாடியிலையும் வருது. எல்லாமே கிறிஸ்டல் ஒர்க்கு தான்.
பாருங்க, ஹேண்ட் ஒர்க் abaya ருக்ஷார்ல, Imported ருக்ஷார்ல உங்களுக்கு ஹேண்ட் ஒர்க். ஒரு Imported ஜூம்ல உங்களுக்கு லாவெண்டர் கலர்ல பாருங்க, கிறிஸ்டல் ஒர்க் ஃபுல்லா வருது உங்களுக்கு. இதெல்லாம் செவன் டபுள் நைன் தான். இந்த பீஸ்லாம் சீக்கிரம் விற்கும்னு நினைக்கிறேன். இது பாருங்க, மாஷா ஃபேப்ரிக்ல உங்களுக்கு ஃபுல் ஒர்க்கு, ஃபுல் பாடியிலையும் ஒர்க்கு, ஹேண்ட்லேயும் work. Light weight fabric. Light weight விரும்புறவங்களுக்கு இது நல்லா இருக்கும். அதே மாதிரி தான் ஷிஃபான். ஷிஃபான்ல ஒரு அம்பர்லா, வெயிட் இல்லாத அம்பர்லா வேணும்னா உங்களுக்கு இந்த மாடல் ப்ரிஃபர் பண்ணுங்க, நல்லா இருக்கும். ஒரு கோட் மாடலு, ஜார்ஜெட்ல ஒரு கோட் மாடல், உள்ள சீவை ஃபேப்ரிக் கொடுத்துருக்கோம். இங்க பாருங்க, கிறிஸ்டல் ஒர்க்கும் ஸ்டோன் ஒர்க்கும். பாருங்க, சீவையில உங்களுக்கு கிறிஸ்டல் ஒர்க்கு. இது முடிஞ்சு எக்ஸல் சைஸ் போகிறோம். எக்ஸல்ல ஃபர்ஸ்ட் நம்ம ஒரு பிளாக்ல பார்க்குறோம். பிளாக்ல நிதால உங்களுக்கு ஃபுல்லாக work, crystal work with embroidery. பாருங்க, எல்லாமே செவன் டபுள் நைன் தான். ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு நீங்கள் உடனே ஸ்க்ரீன்ஷாட் அனுப்புங்க. லேட் ஆகுனீங்கன்னா பீஸ் மிஸ் ஆயிரும், அதனால தான். இது பாருங்க, ஒரு abaya type, navy blue கலர்ல வருது உங்களுக்கு. இது பாருங்க, ஒரு not type, function வேறு, ஒரு not type. இது பாருங்க, ஒரு செல்ஃப் பிரிண்ட் abaya. ஹேண்ட்ல எவ்வளவு தெளிவா ஒர்க் இருக்கு பாருங்க. செல்ஃப் பிரிண்ட் abaya, சீவையில உங்களுக்கு ஒரு ஃபுல் கிறிஸ்டல் ஒர்க்கு. Imported நிதால ஒரு ஹேண்ட்ல பிளாக் டு பிளாக் ஸ்டோன்ல வருது உங்களுக்கு, வித் பாக்கெட்டோடு வருது. இது பாருங்க, எல்இடி ஸ்டோன்ல உங்களுக்கு ஃபங்க்ஷன் வருது. ஃபங்க்ஷன் வரைக்கும் எயிட் ஹண்ட்ரடுக்கு இந்த மாதிரி அபாயம் எங்கேயே கிடைக்குதான்னு பாருங்க. ஒரு மாஷா ஃபேப்ரிக்கு, ஒரு மாஷா ஃபேப்ரிக்ல ஃபுல் பாடியில ஒர்க்கு பாருங்க, ஹேண்ட்லேயும் ஒர்க்.
இது பாருங்க, லேயர் டைப் நிறைய பேர் கேட்குறீங்க, அதுக்கு வேண்டி லேயர் டைப் இதுவும் எயிட் ஹண்ட்ரட் தான். ஃபிஃப்டி சிக்ஸ் ப்ளஸ் சைஸில் நிறைய பேர் கேட்குறாங்க, அவங்களுக்கு வேண்டி ப்ளஸ் சைஸ் சிக்ஸ்டி சிக்ஸ்டி மேலே இருக்கு உங்களுக்கு சைஸு வித்து. ஆனால் ஹைட்டு ஃபிஃப்டி சிக்ஸ், அதான் ஃபிஃப்டி சிக்ஸ் ப்ளஸ்ன்னு சொல்கிறாங்க. ஃபுல் பிளைனு ரெகுலர் வேருக்குன்னா ஃபுல் பிளைன் நேவி ப்ளூ கலரில் ஒரு கொரியன் இதா, ஒரு கொரியன் இதாலே உங்களுக்கு டெய்லி வேர் Abaya வித் ஷாலோட. இது பாருங்க, ஃபங்க்ஷன் வேறு சீவையில் ஃபேப்ரிக்கே நல்லா இருக்கு குவாலிட்டி. பாருங்க பாருங்க, நிதால நிதால ஒரு ஹேண்ட்ல மட்டும் ஸ்டோன் ஒர்க் அம்பர்லா, ஒரு dark brown colour cross cut umbrella. பாருங்க, பீட்ஸ் ஒர்க்கு ஹேண்ட்லேயும் வரும். ஒரு கிரீன் கலர்ல ஒரு function wear eight hundred. Front open, இது ஃப்ரண்ட் ஓப்பன் கேட்குறவங்களுக்கு பாருங்க, ஒரு பீகாக் ப்ளூவில் umbrella, light weight light weight fabric. இதை விட ஃபிஃப்டி சிக்ஸ் முடிஞ்சு ஃபிஃப்டி எயிட் பார்க்க போகிறோம். பாருங்க, ஜார்ஜெட்லேயே ஒரு கோட் மாடல் இன்னர் சீவையில் வருது. ஃபிஃப்டி சிக்ஸ்லேயும் காமிச்சேன்னு நினைக்கிறேன். இது பாருங்க, சீவையில் ஒரு pleat with stone work, dark கிரேல வருது. இது பாருங்க, C three fabric, C three ஃபேப்ரிக்ல உங்களுக்கு ஒரு கிறிஸ்டல் ஒர்க். ஜார்ஜெட்லேயே லைட் வெயிட் ஜார்ஜெட்ல கோட்டு மாடல், அட்டாச் கோட்டு. பாருங்க, ஹேண்ட்லேயே ஒர்க் வருது. இது பாருங்க, ஃப்ளீட் மாடலு, சிவையிலே கிறிஸ்டல் ஒர்க்கு, பின்டெக்ஸில் கொடுத்துருக்காங்க கிறிஸ்டல் ஒர்க்கு, ஹேண்ட்லேயும் வரும் ஒர்க். ஒரு coat model, attach coat model C Y ஃபேப்ரிக்ல கொடுத்துருக்கோம். பாருங்க, பிளாக் டு ஒயிட்டு ஸ்டோன் ஒர்க்கும் டோரி ஒர்க்கும் கொடுத்துருக்கோம். பாருங்க, ஒரு ஹேண்ட் ஒர்க் abaya, ஒரு ருக்ஷாரில் ஹேண்ட் ஒர்க்கு பாருங்க எவ்வளோ தெளிவாக இருக்குன்னு. இது பாருங்க, பிளாக்லேயே நிறைய கேட்குறீங்க, ஹேண்டில் மட்டும் ஒர்க்கு, லைட் வெயிட் ஃபேப்ரிக். இது பாருங்க, ஒரு pleat model, three layer, daily யூஸுக்கு பெஸ்ட்டாக இருக்கும். ஒரு அம்பர்லால செல்ஃப் பிரிண்டட் அம்பர்லால ஒரு பீட்ஸ் ஒர்க், டபுள் ஹேண்டில் வருது. இது பாருங்க, ஒரு அம்பர்லா மாடலு, ஸ்டோன் ஒர்க்கு, ஹேண்டில் பாருங்க சிவி ஃபேப்ரிக்ல. இது பாருங்க, கொரியன் இதா, கொரியன் இதால பிளாக் டு ஒயிட்டு ஷாலோடி வருது. இது கொரியன் இதா. கொரியன் இதால உங்களுக்கு பாருங்க எவ்வளோ தெளிவாக ஒர்க் இருக்குன்னு பாருங்க. பிளாக் டு சாண்டில். இது ஒரு மாஷா ஃபேப்ரிக்கு, அம்பர்லா டைப்பு பாருங்க. பாடியிலையும் ஒர்க்கு, ஹேண்ட்லேயும் ஒர்க்கு. ஒரு பிளாக்லேயே கிறிஸ்டல் ஒர்க்கு, பாடியில் மேலே மட்டும்தான் ஒர்க்கு உங்களுக்கு, ஹேண்ட்லேயும் ஒர்க் இருக்கு. நிதால வருது, நிதால not type. சரி, இன்ஷா அல்லாஹ்.